நாம வாங்குற பிரம்மாண்டமான வீடு முதல் கொண்டு சின்ன நோட்டு வரைக்கும் எதுவா இருந்தாலும் முதல்ல தொடங்கும் போது விநாயகர் சுழி போட்டு தொடங்குறது அப்படிங்கிறது நம்ம கிட்ட பொதுவா இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ நம்ம எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல விநாயகரை வணங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா விநாயகரை முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ விநாயகரை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்தியாவில் நார்த் பார்ட் ஆஃப் இந்தியாவும் சரி, சவுத் பார்ட் ஆஃப் இந்தியாலையும் சரி வெகு விமர்சையா கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையில ஒண்ணுதான் vinayagar chaturthi. அப்போ வடநாட்டிலையும் அவரை செலிப்ரேட் பண்றாங்க, தென்னகத்திலையும் அவரை செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல விநாயகருக்கு பிரம்மாண்டமான கோவில்களும் இருக்கு. அதே மாதிரி அரச மரத்தடியிலையும் குளக்கரையிலையும் சின்ன சின்ன கோவிலும் இருக்கு. காரணம் என்னன்னா விநாயகர் ரொம்பவே எளிமையானவர். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த விநாயகர் பெருமானை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். Welcome to miss Sinthanai thuligal. Pillaiyar, Vinayagar, Ganesan, Anaimugan, Sarvayudhar, Mayuresar, Kapilar, Vikatar, Ganapathi, Aingaran, Vigneswaran என பல நாமங்களில் அழைக்கப்படுறாரு விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமானுக்கு வாகனமா எது இருக்கும்னு பாத்தீங்கன்னா சுண்டெலி. கணங்களின் அதிபதியா விநாயக பெருமான் இருக்கிறதுனால இவருக்கு கணபதி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. நம்ம இந்திய நாட்டுல மட்டும் இல்லாம பக்கத்து நாடான நேபாளத்திலையும் விநாயகர் வழிபாடு பின்பற்றப்படக்கூடிய ஒன்னா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா நாட்டோட ஒரு கரன்சில நம்ம விநாயகருடைய படமும் இடம்பெற்றிருக்கு. விநாயகர் பெருமான் அவதரித்த திதியை தான் விநாயகர் சதுர்த்தியா நம்ம இந்திய நாடு முழுவதும் வெகு விமர்சையா நாம கொண்டாடிட்டு வரோம். விநாயகரை நாம ஏன் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா விநாயகருடைய படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்ல கோவில்கள்ல நீங்க போய் பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். பாசம், அங்குசம், அபயம், வரதம், மோதகம் ஆகியவற்றை நான்கு கரங்கள்ல தாங்கியும் ஐந்தாவது கரமான தும்பிக்கைய இடதுபுறமாக வளைச்சும் அவரு இருப்பாரு. இது வந்து எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் எனும் ஐந்தொழில்களை குறிக்குது. அப்போ இந்த ஐந்தொழில்களையும் குறிப்பதனால மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களும் விநாயக பெருமானுக்குள்ள அடங்கி வராங்க. அதனால இவரை முழு முதல் கடவுளா நாம வழிபடுறோம். அப்ப இவரை கும்பிட்டாலே எல்லா கடவுளையும் கும்பிட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம பழங்கால தமிழகத்துல விநாயகருடைய வழிபாடு இருந்ததுக்கான எந்த சான்றுகளும் இல்லை. ஆனா வரலாற்று ரீதியில பார்க்கும்போது ஒரு ரெண்டே ரெண்டு சான்றுகள் மட்டும் இருக்கு. அதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா நரசிம்மவர்ம பல்லவன் வந்து ஒரு சமயம் வாதாபி மேல படையெடுத்து சாளுக்கிய மன்னனை வெற்றி கொண்டிருப்பாரு. அப்போ அந்த வாதாபி நகரையே வந்து தீக்கிரை ஆக்கியிருப்பாரு. நரசிம்மவர்ம பல்லவருடைய படை தளபதியா பரஞ்சோதி அப்படிங்கிறவர் இருந்திருப்பாரு. இந்த பரஞ்சோதி தான் பின்னால அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவராகவும் மாறி இருப்பாரு. கல்கி ஐயா அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதம் அப்படிங்கிற நாவலை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நரசிம்ம பல்லவன் சாளுக்கிய மன்னனை வென்று வாதாபியை வந்து சூறையாடி தீக்கிரை ஆக்கியிருப்பாரு. அப்போ வரும்போது ஒரு விநாயகரையும் வந்து கையில கொண்டு வருவாரு. அப்படி கொண்டு வந்த அந்த விநாயகரை பரஞ்சோதி என்ன பண்ணுவாருன்னா திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற இடத்துல வச்சு வழிபாடு நடத்தியிருப்பாங்க. அந்த விநாயகர் வந்து வாதாபி கணபதி அப்படின்னு பெயர் கொண்டு இன்றளவும் அழைக்கப்படுவதா ஒரு செய்தி இருக்கு. அதே மாதிரி கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டு ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டுல விநாயகர் சிலை வழிபாடு இருந்ததை குறிப்பிடுவதாகவும் ஒரு செய்தி இருக்கு. பொதுவா விநாயக பெருமானுக்கு உகந்த நாளா vinayagar chaturthi மட்டும் இல்லாம மாசம் மாசம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியும் சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய சதுர்த்தி திதிய மாத சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாசி மாதத்துல வருவது மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த சங்கடகர சதுர்த்தியில நீங்க விநாயகரை வழிபடும் போது உங்க துன்பங்களை எல்லாம் அழிந்து போகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். துன்பங்களை அழிக்கும் விரதம் அப்படிங்கிறதுனாலே இதுக்கு சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. விநாயக பெருமான் எப்படி பிறந்தாரு, அதுக்கு ஒரு புராண கதையும் சொல்லுவாங்க. என்னன்னா, கைலாயத்துல ஒரு சமயம் சிவபெருமான் இல்லாத சமயத்துல பார்வதி தேவி குளிக்க போவாங்க. அப்போ குளிச்சுட்டு வர வரைக்கும் யாராச்சும் ஒரு ஆள் காவலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்க வச்சிருந்த அந்த மஞ்சளை ஒரு குழந்தை வடிவத்துல உருவாக்குவாங்க. அந்த வடிவத்துக்கு ஒரு உயிர் கொடுத்திருப்பாங்க. அப்படி பார்வதி தேவி உயிர் கொடுத்த அந்த உருவம் தான் விநாயக பெருமானா அவதரித்திருப்பாங்க. விநாயக பெருமான் அவதரித்த நாள தான் விநாயகர் சதுர்த்தியா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்வதி தேவி குளிச்சுட்டு வர வரைக்கும் விநாயக பெருமான் வெளியவே காவல் காத்துட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் வருவாரு. சிவபெருமான் யாருன்னு தெரியாத காரணத்தினால விநாயக பெருமான் வந்து வாக்குவாதத்துல ஈடுபடுவாரு. வாக்குவாதம் முற்றி சிவபெருமானுக்கு கோபம் வந்து அவருடைய சூலாயுதத்தால விநாயக பெருமானுடைய தலையை கொய்திருப்பாரு. ஆனா இங்க சிவபெருமான் உலகத்துக்கு உணர்த்த வர இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, விநாயக பெருமானுடைய பேச்சுல கொஞ்சம் ஆணவம் இருக்கும். அப்போ ஆணவம் வைத்திருந்தால் இதுதான் கதி அப்படிங்கிறதையும் வந்து அவர் உணர்த்திருப்பாரு. அதனால யாருக்குமே வந்து ஆணவம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆணவம் பிடித்த தலையை எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஞானம் பெற்ற யானையின் தலையை வச்சிருப்பாங்க. அன்னையில இருந்து இப்ப வரைக்குமே விநாயகரை நம்ம யானை முகன் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுறோம் இல்லையா? முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் இருக்கோ அதே மாதிரி விநாயக பெருமானுக்கோ அறுபடை வீடுகள் காணப்படுது. அதுல விநாயக பெருமானுடைய முதலாம் அறுபடை வீடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல வினை தீர்க்கும் விநாயகர் அப்படிங்கிற பெயர்ல காட்சி தராரு. ரெண்டாவது படை வீடு பாத்தீங்கன்னா விருதாச்சலத்துல பழமலைநாதர் கோவில்ல ஆழத்து பிள்ளையார் அப்படிங்கிற பெயர்ல தனி சன்னதியில பக்தர்களுக்கு காட்சி தராரு. மூன்றாவது படை வீடு திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய கள்ளவாரண பிள்ளையார் சன்னதி. நான்காம் படை வீடு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சித்தி விநாயகர் சன்னதி. ஐந்தாம் படை வீடு பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துண்டி கணபதி சன்னதி. ஆறாம் படை வீடு பாத்தீங்கன்னா காட்டுமன்னார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருநாரையூர் அப்படிங்கிற ஊர்ல பொல்லா பிள்ளையார் அப்படிங்கிற பெயர்ல காட்சி தராரு. பொதுவா விநாயக பெருமான கல்யாணமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு கல்யாணமாகி இரண்டு மனைவிகள் இருப்பதா சொல்லுவாங்க. அந்த இரண்டு மனைவிகள் தான் சித்தி புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கூட ஒரு சில விநாயகர் கோவிலோட பேரை பார்த்திருந்தீங்கன்னா சித்தி புத்தி விநாயகர் அப்படிங்கிற பெயர்ல அவர் காட்சி தரதை பார்த்திருக்கலாம். அதே மாதிரி இந்த சித்தி புத்திக்கு வந்து லாபா சுபா அப்படிங்கிற ரெண்டு மகன்கள் இருந்ததாகவும் ஒரு சிலர் சொல்லுவாங்க. புராணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கதை வந்து விநாயக பெருமானை பத்தி சொல்லப்படுது. விநாயக பெருமான் ஒரு தடவை காகமா உருவெடுத்து காவேரி நதியை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயக பெருமானுக்கு முப்பத்தி ரெண்டு உருவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கணபதி மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி ரெண்டு வகை உருவங்கள்ல விநாயகர் பெருமான் பக்தர்களுக்கு காட்சி தரதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கணபதி பன்னிரெண்டு அவதாரங்கள் எடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில வித்தியாசமான கோவில் பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல முக்தீஸ்வரர் அப்படிங்கிற கோவில் இருக்கு. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் மனித முகத்துல காட்சி தராரு. இந்த விநாயகருக்கு ஆதி விநாயகர்னு பேரு. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல சுசீந்திரம் பகுதியில தானுமாலயன் அப்படிங்கிற கோவில்ல விநாயகர் பெருமான் தூண்ல பெண் உருவத்துல காட்சி தராரு. இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் மும்பையில இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் கோவில். இந்த விநாயகர் கோவில்ல விநாயகர் பெருமான் அவருடைய தும்பிக்கைய வலதுபுறமா வளைந்தபடி காட்சி தருவாரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற விநாயகருக்கு நெற்றிக்கண்ணும் இருக்கும். மத்த கடவுளை மாதிரி இல்லாம விநாயகருடைய உருவமே வந்து வித்தியாசமா இருக்கும். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய உருவம் வந்து உலகத்துக்கு என்ன உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய கூரிய சிறிய கண்கள் வந்து எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அதுல நல்லவைகளை மட்டும்தான் பார்க்கணும், கூர்ந்து நோக்கணும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் கூர்ந்து நோக்கணும் அப்படிங்கறத உணர்த்தக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி முறம் போன்ற காதுகள் வந்து பேசுவதை விட கேட்கறத அதிகமா கேட்கணும், நிறைய விஷயங்களை வந்து செவி வழியா கேட்கணும் அப்படிங்கறத உணர்த்துது. அவருடைய பெரிய வயிறு வந்து என்ன உணர்த்துது அப்படின்னா எல்லா உயிர்களும் அடங்கிய இந்த உலகமே என்னுள் அடங்கி இருப்பதாக அவர் உணர்த்துவதா இருக்கு. அதே மாதிரி அவருடைய கொம்புகள் வந்து ஞானத்தை குறிப்பதா இருக்கு. நாம கேள்விப்பட்டிருப்போம்ல, மகாபாரதம் அப்படிங்கிற மிகப்பெரிய புராண கதையே விநாயகர் பெருமானுடைய அந்த கொம்பை உடைச்சுதான் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கொம்புகள் வந்து ஞானத்தை குறிக்கிறதா இருக்கு. மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா விநாயகருடைய உருவம் வந்து தோற்றத்தை விட உள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவுக்கு முக்கியத்துவத்தை தருவதா இருக்கு. நம்ம எல்லாருமே கேட்ட ஒரு கதை தான், ஞான பழத்துக்கு ஒரு தடவை சண்டை வந்தது, யார் முதல்ல உலகத்தை சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் ஞானப்பழம் அப்படிங்கிற ஒரு போட்டி வந்தபோது சுழல்கின்ற இந்த பூமி என் உலகம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிச்சு விநாயகர் பெருமான் அந்த ஞான பழத்தை பெற்றிருப்பார் இல்லையா? அப்போ விநாயகர் பெருமானை வணங்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஞானம் கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் பெருமானை எப்படி நம்ம வணங்குவோம்? ஸ்ட்ரெயிட்டா கோவிலுக்குள்ள போகும்போது தோப்பு கரணம் தான் முதல்ல போடுவோம் இல்லையா? விநாயகர் பெருமானை வணங்கக்கூடிய ஒரு செயலா தோப்பு கரணம் இருந்தாலும் கூட அறிவியல் ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா தோப்பு கரணம் போடும்போது நம்ம ரெண்டு மூளையும் வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். செல்வங்களுக்கு அதிபதியா இருந்த குபேரர் ஒரு தடவை செல்வ செழிப்பால ஆணவத்துல ஆடுவாரு. குபேரருடைய ஆணவத்தையும் விநாயகர் பெருமான் அடக்கியதா ஒரு புராண கதை உண்டு. மனிதர்களுக்கு ஏழரை வருஷம் சனி பிடிக்கும், தேவர்களுக்கு ஏழரை மாசம் சனி பிடிக்கும், கடவுளுக்கு ஏழரை நாள் பிடிக்கும். அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளை கூட சனி பகவான் விட்டு வைக்கல. அப்படிப்பட்ட சனி பகவானையே வந்து விநாயகர் பெருமான் ஏமாத்திருப்பாரு. அப்படி ஒரு புராண கதையும் இருக்கு. விநாயகர் பெருமானை போற்றி ஔவையார் அவர்கள் விநாயகர் அகவல் அப்படிங்கிற நூலை இயற்றியிருப்பாங்க. அதே மாதிரி நம்பியாண்டா நம்பி அப்படிங்கிறவரும் நிறைய நூல்களை விநாயகரை பத்தி எழுதியிருப்பாரு. மஞ்சள்ல இருந்து உருவானதுனால விநாயகருக்கு மங்களநாதர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. அதனால விநாயகர் பெருமான் வந்து எங்க இருந்தாலும் அந்த இடத்துல வந்து மங்களம் உண்டாகும். அப்படியே இந்த வீடியோவை பார்க்குற நம்ம வியூவர்ஸ்க்கும் சரி, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகி மங்களம் உண்டாகட்டும் விநாயகர் பெருமானோடைய ஆசையோட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.